ஓம் ஜோதிடம் டிவி நேயர்களுக்கு ஓம் முருகா அஸ்ட்ரோ தரினியின் வணக்கங்கள் இந்த 2024 பிப்ரவரி மாதத்தினுடைய கிரக நிலவரங்களை பார்ப்போம் அதாவது மேஷத்துல குரு உடைய ಸಂச்சாரகம் இருந்துட்டு மேஷத்துக்கு ஆறாம் இடமான கன்னி வீட்ல கேது சஞ்சாரமும் பனிரண்டாம் வீட்ல ராகு பகவானினுடைய சஞ்சாரமும் ராசிக்கு பதினோராம் இடத்துல சனி பகவானுடைய இருந்துட்டுருக்கு ராசிக்கு ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தர்ம கர்ம வீட்ல ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாகியஸ்தான வீட்டில் சுக்கிரன் செவ்வாய் புதன் போன்ற கிரகங்களினுடைய சஞ்சார கதி இருக்குங்க இதுதான் இந்த மாதத்தினுடைய கிரக நிலவரம் வாங்க இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகளின் சஞ்சாரகதியை பொறுத்து என்ன மாதிரியான பலன்கள் விளைய இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம் பிப்ரவரி மாதம் ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த மாதம் எப்படி இந்த மாதம் அனைத்து ராசிகளுக்கும் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம் முதல்ல இந்த வருடம் சோபக்ருது வருடம் அப்படிங்கறத ஞாபகப்படுத்திக்கிறேன் சோபக்ருது அப்படின்னாலே மகிழ்ச்சியை தரக்கூடிய வருடம் அப்படின்னே சொல்லலாம் பல வகையில் துன்பங்கள் இருந்தாலும் அந்த துன்பங்களை சமாளித்து ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்து நன்மைகளை பெறக்கூடிய விஷயமாக இந்த வருடம் முழுக்க இருந்துட்டு இருக்கும் ஆகையினால சோபக்ருது வருடம் நன்மைகளை தரக்கூடிய வருடமாகவே பார்க்கப்படுதுங்க அடுத்ததா இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா தை மாதம் தை மாதம் இன்றைய தினம் பதினெட்டாம் தினம் தை பதினெட்டு அப்படின்னு சொல்லலாங்க இன்றைய திதி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் பிறக்க இருக்கு இல்லைங்களா இன்றைய திதி தேய்பிரை ஷஷ்டி திதி தேய்பிரை ஷஷ்டி திதியில இந்த மாதம் பிறந்திருக்கு சரி இப்போ துலாம் ராசியில மாதம் பிறந்திருக்கு அதாவது ஒவ்வொரு மாதமும் ஏதாவது ஒரு ஒவ்வொரு மாதமும் ஏதாவது ஒரு லக்னத்தில் பிறக்கும் அந்த வகையில் இந்த மாதம் துலாம் ராசியில பிறந்திருக்கு ராசிய குரு பார்க்குறாரு பொதுவா குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா இந்த பிப்ரவரி மாதம் இந்த மாதத்தினுடைய துவக்க நிலையில ஒரு நல்லவரினுடைய பார்வை இந்த ராசி கட்டத்துல லக்னத்துக்கு மேலே விளறதுனால பொதுவாகவே இந்த மாதம் ஏற்றம் மிக்க மாதமாக இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லைங்க பல வகையிலும் பல விஷயத்துக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லா விதத்திலும் முயற்சிகள் கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க ஏன்னா குரு பார்க்கிறார் இல்லையா லக்னத்தை குரு பார்க்கிறார் இல்லையா ஆகையினால சுப விசேஷங்களுக்கு பஞ்சம் இல்லாத சுப விசேஷங்கள் கைகூடி வருவதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதத்துல நிறையவே இருக்குங்க மிதுன ராசி அன்பர்களே இந்த பிப்ரவரி மாதம் எப்படி உங்களுக்கு பலன்களை வர வாரி பழங்க காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதத்துல வருடத்தின் இந்த மாதத்தினுடைய துவக்கம் அப்படிங்கிறது துலாம் ராசியில ஆரம்பிக்குதுங்க மிதுன ராசிய பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடம் பாதகஸ்தானம் அப்படின்னே சொல்லலாம் இந்த பாதகஸ்தானத்துல ராசியாதிபதி புதன் இருக்கிறாரு செவ்வாய் இருக்கிறாரு சுக்கரன் இருக்கிறாரு மூன்று கிரகங்களும் பாதகஸ்தானத்துல இருக்கு அப்படிங்கிறதுனால நன்மை செய்யுமா அப்படின்னு கேட்டா குருவின் பார்வை இருக்குங்க ஏதாவது ஒரு ஒரு சிக்கலை கொடுத்து அந்த சிக்கல்ல இருந்து வெளிவரக்கூடிய சக்தியையும் குரு பகவான் கொடுத்துருவார் ஆகையினால நீங்க கவலைப்பட வேண்டாம் பொறுத்த பொறுத்தவரைக்கும் ஏழாம் இடத்துல செவ்வாய் பகவானினுடைய சஞ்சார கதி அப்படிங்கிறது செவ்வாய் பகவான் ஆறுக்கும் மிதனராசிக்கு மிதனராசியை பொறுத்தவரைக்கும் ஆறு பதினொன்னுக்கு உடையவர் ஆக லாபங்களை பெறுவதிலயும் உத்தியோகங்கள் பெறுவதிலையும் ஒரு விதமான பதட்டம் இருக்கும் ஏதாவது ஒரு வகையில் லாபம் கிடைக்குமா கிடைக்காதான்ற ஒரு ஏக்கம் கூட சில நேரங்கள்ல வந்துரும் ஆனா தப்பாம லாபம் கிடைக்காம போகாது குரு பார்வை இருக்கு பிரச்சனை இல்லைங்க அடுத்தது அந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களினுடைய புத பகவான் அதாவது ராசியாதிபதினு சொல்ற அந்த புத பகவான் ஏழாம் இடத்துல சஞ்சாரம் செய்திட்டு ஏழாம் இடத்தை குருவுமே பார்வை செய்கிறார் இந்த மாதத்துல தடைகளை தாண்டி திருமணம் அப்படிங்கிறது நடக்கும் அதாவது ஒரு பெண் பார்க்க போகிறோம் இல்லை ஒரு பெண் வீட்டுக்காரங்க வந்து நம்ம வீட்டை பார்க்குறாங்க திருமணத்திற்கான முயற்சிகளை எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்ற வகையில் இருக்கக்கூடியவர்களுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகள் சிக்கல்கள் போன்ற விஷயங்கள் நடந்து முடிந்த பின்பு சுமூகமான முறையில் நல்ல முறையில் திருமணம் நடக்க திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க சரி இப்ப ஐந்தாம் இடத்த அதிபதியாக சுக்கரன் வரே ஏன்னா மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் அஞ்சு பன்னெண்டுக்குரியவர் சுக்கர பகவான் இந்த ஐந்து பன்னெண்டுக்குரிய சுக்கர பகவான் கூட பாதகஸ்தானத்துல இருக்கிறாரேன்னு கேக்கலாம் நீங்க அதைத்தான் நான் சொன்னேன் சுக்கரன் அப்படின்றதும் திருமண காரகன் இல்லையா ஆகையினால திருமணம் நடப்பதுல சில இடர்பாடுகள் நடக்கும் ஆனாலும் பிரச்சனை இல்லை குரு பார்வை இருக்கிறதுனால வெற்றி நிச்சயம் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க சரி ஐந்து பன்னிரண்டு ஐந்து பன்னிரெண்டுக்கு உரியவர் சுக்கர பகவான் ஐந்தாம் இடத்து அதிபதி ஏழாம் இடத்துல நிற்கிறாரே அப்படின்னு கேட்கலாம் ஏழாம் இடம் திருமணத்தை சொல்லக்கூடிய இடம் காதல் அப்படின்ற ஒரு விஷயம் ஐந்தாம் இடம் காதலிக்க கூடிய மிதனராசி அன்பர்களுக்கு காதல் திருமணத்தில் போய் முடிவதற்கான வாய்ப்புகள் இருக்கு இத சொல்றதுல தயக்கமும் பயமும் உங்ககிட்ட இருக்கும் அதாவது காதலிக்க கூடிய நபர்கள் நான் தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் நான் தான் வந்து திருமணம் செஞ்சுக்க போறேன் அப்படின்னு ஒரு போய் சொல்லுவதில் கொஞ்சம் பயம் இருக்கும் உள்ளூர ஒரு பயம் இருந்துட்டு இருக்கும் ஆனா அந்த விஷயத்த சொன்னது பின்னாலே என்ன விளைவு வருமோ அப்படின்ற ஒரு பயம் உங்ககிட்ட இருக்கும் ஆனா பிரச்சனை இல்லைங்க ஏன்னா ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடத்துல சஞ்சாரம் சற்று பாதகத்தை பிறகு அதுக்கு கொடுத்துரும் ஆகையினால நிச்சயமாக நீங்க உங்களுடைய காதல் வெற்றி அடைய வாழ்த்துக்கள் ஏன்னா குரு பார்வை இருக்கு இல்லைங்களா நிச்சயமாக காதலிக்கக்கூடிய மிதனராசி அன்பர்களுக்கு காதல்ல வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்கிறதே சந்தோஷம் தானுங்களே சரி புத்திர பிராப்தம் எப்படி இருக்குன்னு நீங்க கேள்வி கேட்கலாம் ஐந்தாம் இடத்த குரு பார்க்கிறாரு சொல்லவா வேணும் அஞ்சு பதினொன்னுக்கு உரியவர் குரு அவரு புத்திரபாக்கிய பிராப்தத்தை ஏற்படுத்தி கொடுக்காம போக மாட்டார் மிதனராசியை பொறுத்த வரைக்கும் புத்திரபாக்கிய பிராப்தத்தை கொடுத்துருவாரு சரி சூரிய பகவான் இந்த காலகட்டத்துல எட்டாம் இடத்துல மறைவிடத்துல இருக்கிறாரே அப்படின்னு நீங்க கேட்கலாம் ஆமாங்க சூரிய பகவான் மகர ராசியில எட்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்துட்டு இருக்கிறாரு உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் இருந்துட்டு இருக்கும் அதே போல தலைவலி வர்றது பிபி உடனே சடன ரைஸ் ஆகிறது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் அப்போ அவ்வளோ அப்பப்போ இருந்துட்டுருக்கும் இருக்கும் என்னன்னே தெரியல திடீர்னு பிபி ரைஸ் ஆகுது ஏன்னா கோபம் வரும் ஏன்னா எட்டாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறார் இல்லையா உஷ்ணத்துக்கான கிரகம் அதனால் நீங்க உஷ்ணம் சார்ந்த பிரச்சனைகளில் அவஸ்தி உற உங்கள் உஷ்ணத்தை குறைச்சிக்கோங்க சிவ வழிபாடு பண்ணுங்க அதே நேரத்துல உங்களுக்கு லாபகரமான விஷயம் லாபஸ்தானத்துல குரு இருக்கிறார் இல்லையா பெருமாள் வழிபாடும் ரொம்ப சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்குங்க ஏன்னா மிதுனம் அப்படிங்கிறது புதனினுடைய வீடு புதன் அப்படின்னாவே மகாவிஷ்ணு அப்படின்னு அர்த்தம் தான் அதிதேவதை அதேனால நீங்கள் இந்த குரு பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்துட்ருக்கிறதுனால அடிக்கடி வந்து இந்த மாதத்தில் பெருமாள் கோவிலுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு படிப்படியாக அமையுங்க வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்